காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்று அறுபது. அம்பிகையின் அதிசய கற்பு. தம்பதிகளாக பார்ப்பதில் மனசின் பரிசுத்தத்தை சொல்லிவிட்டதால் படிக்கிறவர்கள் அப்படியே பார்ப்பார்கள், கொஞ்ச நாளைக்காவது பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அப்புறம் மூன்று ஸ்லோகம் திரிமூர்த்திகளையுமே தம்பதியாக பிரஸ்தாபித்து செய்திருக்கிறார். காவிய ரீதியில் கவிகள் எப்படி வேடிக்கை பண்ணுவார்களோ அப்படி. தொன்னூற்று ஆறாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், ஒசந்த கவிகளை சரஸ்வதி வல்லபர் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. சாஸ்திரோக்தமாகவோ பிரம்மா ஒருத்தர் தான் சரஸ்வதி வல்லபர். அதே மாதிரி மகாவிஷ்ணுதான் நிஜமாக ஸ்ரீ என்கிற லக்ஷ்மிக்கு பிரபுவானதால் ஸ்ரீமான். ஆனால் பெரிய தனிகர்கள் எல்லாரையுமே லோகத்தில் ஸ்ரீமான், செல்வச்சீமான் என்றெல்லாம் சொல்கிறோம். இப்படி மனுஷர்களோடு அம்பாளை சம்பந்தப்படுத்தி எங்கேயாவது சொல்லும் வழக்கம் உண்டா? வசனம் உண்டா? கிடையாது. பரமேஸ்வரனுடைய மகா பதிவிரதையான பத்னியாக அவள் இருப்பதால் புருஷ லோகத்தில் அத்தனை பேருக்கும் அம்மா தானே தவிர ஒரு பேச்சுக்கு அதிசயோக்திக்கு கூட அவளை சரஸ்வதி லக்ஷ்மிகளை பற்றி சொல்கிற மாதிரி எதுவும் சொல்வதில்லை. அப்படிப்பட்ட அவளுடைய பதிவிரத்தியத்திற்கு பெருமை தருவதாக ஒரு விஷயம் சொல்கிறார். கர்ப்ப காலத்தில் ஸ்திரீகளுக்கு ஏற்படும் மசக்கைக்கு தோகதம் என்று பெயர். இந்த தோகதம் விருட்ச ஜாதிகளுக்கும் உண்டு என்றும், அப்போது அவை என்ன ஆசைப்படுகின்றனவோ அது பூர்த்தியானால்தான் அவை புஷ்பித்து அப்புறம் காய்த்து பழம் கொடுக்கும் என்றும் ஒரு லிஸ்ட், இன்ன மரம் செடி கொடிக்கு இன்ன தோகதம் என்று கவி மரபிலே சொல்லுவார்கள். அந்த எல்லா மசக்கை ஆசையும் ஒரு மனுஷ ஸ்திரீயை சம்பந்தப்படுத்தியே இருக்கும். வேடிக்கை வேடிக்கையாக சொல்லியிருக்கும். ஒரு ஸ்திரீயின் கடாட்சம் பட்டாலே ஒன்று புஷ்பிக்கும், இன்னொன்றிடம் அவள் ஹாஸ்யமாக சிருங்கார ஜாடையும் வீசுகிற ஹாஸ்யமாக பேசினால் புஷ்பிக்கும் ஒன்று, அவள் ஆடினால் புஷ்பிக்கும் ஒன்று, அவள் பாடினால் புஷ்பிக்கும் இன்னொரு விருட்சத்தின் மேலே அவள் வாயால் ஊதினால் புஷ்பிக்கும் இன்னொன்று, ரொம்ப விசித்திரமாக அவள் வாயிலே மதுவை விட்டுக்கொண்டு அதன் மேலே கொப்புளித்தால் தான் புஷ்பிக்கும், அவள் உதை விட்டால்தான் புஷ்பிக்கிறது என்று கூட ஒன்று. இப்படி இருப்பதில் குரவகம் என்ற மருதாணி ஒரு ஸ்திரீ அணைத்து கொண்டாலே புஷ்பிப்பது. பரமேஸ்வரனுக்கே தன்னை மனோவாக்கு காய சமர்ப்பணம் பண்ணி கொண்டு விட்ட அம்பாள் ஒரு மருதாணி மரத்திற்கு இருக்கிற இந்த தோகதத்தை கூட பூர்த்தி பண்ண மாட்டாள் என்கிறார். இங்கே அம்பாளை கூப்பிடும்போது சதி சதீனாம் அசரமே என்கிறார். முதலில் சதி என்றது அம்பாள் ஒருத்திக்கே பெயராக இருப்பதை சொல்லி கூப்பிடுவது. தக்ஷ பிரஜாபதிக்கு புத்திரியாக அம்பாள் இருந்தபோது அவளுக்கு வைத்த பெயர் அது. சத் என்பது சத்தியம், நல்லது என்று இரண்டு அர்த்தம் கொடுக்கும். அதன் அடியாக அப்படி சதி என்று பரம சத்தியமும் மகா நல்லதுமான பிரம்ம சக்தியின் அவதாரத்திற்கு பெயர். அந்த அவதாரத்தை அம்பாள் முடித்தது பரம பதிவிரத்தியத்தின் காரணத்தாலேயே. பதியை தகப்பனார் அலட்சியம் பண்ணினதால் அப்படியே மனசு நொந்து அந்த தகப்பனார் கொடுத்த தேகத்தையா தரிப்பது என்று பிராண தியாகம் பண்ணிவிட்டாள். அதிலிருந்து பதிவிரதை என்பதற்கே சதி என்று பெயர் வந்துவிட்டது. அம்பாள் ஒருத்தியின் பெயரான சதி என்ற உத்தம பத்னி யாரானாலும் அவர்களை குறிப்பதான பொது பெயராக ஆகிவிட்டது. சதீனாம் அசரமே என்று ஆச்சாரியால் சொல்லி இருப்பது இந்த பொது பெயரை வைத்துத்தான். உத்தம பத்னிகளுக்கு உள்ளே முதலிடம் பெறுபவளே என்று அர்த்தம். சரம ஸ்லோகம் என்று கேட்டிருக்கலாம். ஒருத்தனுக்கு வாழ்க்கை முடிந்த பின் அவரை போற்றி பண்ணுவது சரம ஸ்லோகம். சரமம் முடிவு, அசரமம் முதல். சிவன் ஒன்றுக்கும் உதவாதவன், அம்பாள்தான் அவனை உதவும்படியாக ஆக்கினவள் என்பதாக ஸ்தோத்திரத்தை ஆரம்பித்தார். சாக்த சாஸ்திரம் அவரை அப்படி சொல்ல வைத்தது. கவி மரபும் அதற்கு கை கொடுத்தது. ஆனாலும் முடிக்கும் போது ஃபைனல் வேர்டு தானே தீர்ப்பு. அப்படி தீர்ப்பு தரும்போது தர்மாச்சாரியராக இருந்து கொண்டு லோகத்து ஜனங்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் எது நல்லதோ, எதுதான் வேதசாஸ்திர விதியோ அதைத்தான் சொல்ல வேண்டும் என்று ஈஸ்வரனுக்கு முதலிடம் தந்து அவனே தன்னுடைய சர்வஸ்வமும் என்று ஆத்ம அர்ப்பணம் பண்ணின பதிவிரதா ரத்னமாகவே அம்பாளை காட்டியிருக்கிறார். இதிலே உச்சிக்குத்தான் அடுத்த ஸ்லோகத்தில், அதாவது தொன்னூற்றி ஏழாவது ஸ்லோகத்தில் இதன் உச்சிக்கு போகிறார்.